الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والآقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد അല്ലാൻ അൻപ സഹോദര അല്ലാൽമീൻ എപ്പടി അവനുടേ അരുളാൽ ഇന്നേരത്തിലേത്തിലേ അല്ലാ എന്നെയും ഉങ്ങളെയും ഒന്ന് സേർത്താനോ അത് പോണ്ടാഹുറബുലമീൻ എം ഐ ജന്നത്ത് ഫിതോസില് ഒന്ന് സേർപ്പനാ அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதன் ஹம்மது ரசோலுல்லா சொல்ல அல்லாஹு அலேஹு வசல்லம் ஹம்மது ரசோலுல்லா சொல்லாஹு அலிஹு வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக இந்த சிறிய நேரத்திலே உங்களுக்கும் எனக்கும் ஏதாவது ஒரு வகையில் பயனளிக்கக்கூடிய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு ஆசை கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரர்களே இந்த உலகத்திலே மனிதர்களுடைய நிலைமைகளை பாருங்கள் எல்லா மனிதர்களும் கஷ்டத்திலும் சிரமத்திலும் சோதனையிலும் வாழக்கூடிய நிலைமையில்தான் வாழ்வதை பார்க்க முடிகிறது முஸ்லிம்களும் கூட ஏதாவது கஷ்டங்களும் சோதனைகளும் வந்துவிட்டால் வாழ்வே முடிந்துவிட்டது என்று எண்ணக்கூடிய முஸ்லிம்களும் மத்தியில் வாழ்கிறார்கள் சோதனைகள் இல்லாமல் இந்த உலகத்தை அல்ல அமைக்கவில்லை என்பதை நாம் எல்லோரும் அறிந்திருந்தாலும் சோதனைகள் வந்தால் சிரமங்கள் வந்தால் அதை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் அபுல் இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்தவன் മനുതെ അബുല പഠിച്ച് അനുഭവിക്കോധി അല്ലാ ഉം നിശ്ചയങ്ങളെ அல்லாஹ் பயத்தை கொண்டு உங்களை சோதிக்கலாம் ஒரு பயம் ஏற்படும் உங்களுடைய வாழ்க்கையில் பசிக்காக நீங்கள் ஒரு நேரம் ஏற்படலாம் உங்களுடைய செல்வத்தை இழந்து உங்களுடைய உயிர்கள் உங்களை சார்ந்தவர்களுடைய உயிர்கள் இழந்து விவசாயங்கள் இழந்து வாழக்கூடிய சூழ்நிலையை அல்லாஹர் அப்புல்லின் உங்களுக்கு கொடுக்கலாம் இது உலகம் அப்படித்தான் இருக்கும் சோதனைகள் இல்லாமல் வாழ்வதற்கு இது சொர்க்கம் அல்ல தான் சோதனைகளும் சிரமங்களும் கவலைகளும் இல்லாத உலகம் அல்லாஹ் அபுல் ஆலமின் இந்த உலகத்தை ஆக்கியதே இன்னல்களோடும் சோதனைகளோடும் பிரச்சனைகளோடும் தான் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டாலும் சோதனை வரும் ஏற்றுக்கொள்ளா விட்டாலும் சோதனை வரும் இல்லல்லாகவை படைத்த இறைவனை வேறு யாரையும் வணங்க மாட்டோம் என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டாலும் அல்ல சோதிப்பான் ஏற்றுக்கொள்ளாதவர்களை விட ஏற்றுக் கொண்டவர்களை அல்லாஹ் அதிகமாக சோதிப்பான் அல்லாஹ் கூறுகிறான் இறைவனாக ஏற்றுக்கொண்டோம் படைப்புகளை வணங்க மாட்டோம் என்று நீங்கள் முடிவெடுத்து விட்டதால் இறைவன் உங்களை சோதிக்காமல் விட்டு விடுவான் என்று எண்ணிக்கொண்டீர்களா இல்லை உங்களுக்கு முன்னோர் உங்களுக்கு அல்லாஹ் சோதித்திருக்கிறான் அது போன்று அல்லாஹ் உங்களையும் சோதிப்பான் உங்களின் உண்மையாளர்கள் யார் பொய்யர்கள் யார் என்று அல்லாஹ் பிரித்தறிவதற்காக எதிலும் சோதனை வரலாம் உங்களுடைய செல்வத்தில் சோதிக்கப்படலாம் உங்களுடைய கல்வியில் சோதிக்கப்படலாம் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் சோதிக்கப்படலாம் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் நீங்கள் சோதிக்கப்படலாம் உங்களுடைய தொழிலில் நீங்கள் சோதிக்கப்படலாம் நீங்கள் சேகரிக்கக்கூடிய மதிப்பில் கண்ணியத்தில் கூட நீங்கள் சோதி சோதிக்கப்படலாம் ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை சோதனைகள் வரும் பொழுது அந்த சோதனையின் மீது முயற்சி கொண்டு அதை எதிர்த்து நிற்பானைத் தவிர அதிலிருந்து ஒதுங்கி விட மாட்டான் குர்ஆன் என்ன சொல்லுகிறது அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறுகிறான் ஒரு மனிதன் யார் வல்லை சலுல் இன்சா நி இல்லா மா சா ஒரு மனிதனை பொறுத்தவரை ஒன்றை இந்த உலகத்திலே அடைய வேண்டும் என்றால் அது எதுவாக இருக்கலாம் நீங்கள் படிக்கக்கூடிய கல்வியாக இருக்கலாம் நீங்கள் தேடக்கூடிய வேலையாக இருக்கலாம் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் ஒரு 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 விஷயத்தில் முன்னேறுவதற்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு படியாக அது இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் மனிதனை பொறுத்தவரை முயற்சி இல்லாமல் அல்லாஹ் எதையும் கொடுப்பதில்லை அல்லாஹிற்கு தேவை முயற்சி அதுதான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை நீ முயற்சி செய் வணக்க வழிபாட்டில் ஈடுபடுகிறாயா நீ முயற்சி செய் கல்வியில் முன்னேற ஆசைப்படுகிறாயா முயற்சி செய் உலகத்தில் அல்லாஹுவை தவிர மற்ற எல்லோரும் பலனை எதிர்பார்ப்பவர்கள் எல்லாருக்கும் ரிசல்ட் வரும் கல்லூரி கல்லூரி நிர்வாகம் உங்களுடைய முயற்சிகளை பற்றி எல்லாம் கவலைப்படாது எவ்வளவு நேரம் படித்தீர்கள் இரவு முழுக்க படித்தீர்களா காலை முழுக்க படித்தீர்களா என்று கேட்பார்களா என்ன ரிசல்ட் வந்துச்சு உங்களுடைய மார்க்கில் அப்படியா இல்லையா இது மட்டும்தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் தேவை நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்ய போகிறீர்கள் என்றால் உங்கள் நிறுவனம் எவ்வளவு மணி நேரம் உழைத்தீர்கள் என்று பார்க்காது அந்த உழைத்ததால் என்ன பலனை கொடுத்தீர்கள் அந்த நிறுவனத்திற்கு அதான் அவங்களுக்கு தேவை இப்படி உலகத்தில் எல்லோரும் பலனை பார்ப்பவர்கள் அல்லாஹ் ஒருவன்தான் முயற்சியை பார்ப்பவன் பலனை அல்லாஹ் ரகுல அளவில் பார்த்திருந்தால் நபீனும் அலைகிசெலாம் அவர்களுடைய வாழ்வை எமக்கு உதாரணமாக அல்லாஹ் இருப்பானா அவர்களுடைய உயர்வின் ரேஷியோ அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த முயற்சியுடைய பலன் என்ன தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அல்லாஹுவை பற்றி இறை இறைவனைப் பற்றி இந்த பூமிக்கு அறிமுகப்படுத்தினார்கள் ரிசல்ட் என்ன குறைந்தபட்ச மக்களைச் சமய பெரும்பான்மையானர்கள் அவர்களை மறுத்தார்கள் ஆண்டுகள் கூட கூட அவர்களுடைய முன்னேற்றம் குறைந்து கொண்டே இருந்தது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நாளை மறுமையில் சில நபிமார்கள் வருவார்கள் பெரும் கூட்டத்தோடு சில நபிமார்கள் வருவார்கள் அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் ஒருவராக சில நபிமார்கள் தனியாக வருவார்கள் அவர்கள் இறை செய்தியை எடுத்துச் சொல்வதற்கு இந்த பூமியில் அனுப்பப்பட்டாலும் அதை ஏற்றுக் கொள்வதற்கு யாருமே இல்லாத சூழல் வந்தாலும் அல்லாஹ் அவர்களை இறை தூதர்களாக அங்கீகரித்தார் ஏன் அவர்கள் முயற்சி செய்தார்கள் அல்லாஹ் ஒருவன்தான் இந்த முயற்சியை பார்ப்பவன் நீங்கள் படித்திருக்கலாம் வரலாற்றில் நூறு கொலை செய்த ஒரு மனிதன் கொலை செய்த ஒருவரை பார்க்கிறான் இறைவன் என் பாவங்களை மன்னிப்பானா என்ன செய்தாய் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செய்தேன் அப்போது அவரிடத்திலே அந்த அறிஞர் மனிதர் சொன்னார் ஒன்பது கொலை செய்தவனை மன்னிப்பானா இறைவன் உன்னை மன்னிக்கவே மாட்டான் என்று சொன்னவுடன் கோபத்தில் அவரையும் கொலை செய்து நூறாக்குகிறார் நூறு கொலை செய்ததற்கு பிறகு உள்ள முருத்து உறுத்துகிறது நூறாவது கொலைக்கு பிறகு இன்னொரு அறிஞரை பார்க்கிறான் அவரிடத்திலே கேட்டான் என் இறைவன் என்னை மன்னிப்பானா ஆம் உன்னை மன்னிப்பான் எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு உண்டு மனம் திருந்தி அதிலிருந்து வெளியே வந்தால் ஆனால் ஒன்று இந்த ஊரில் இருந்து நீ கிளம்பி இறைவனை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு செல் அவர் பயணத்தை துவங்கி சில நேரத்தில் அவருக்கு மரணம் ஏற்படுகிறது இரண்டு மலக்குகள் வருகிறார்கள் நல்லவர்களுடைய உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகளும் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகளும் இருவரும் சொன்னார்கள் இவர் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் சொன்னார்கள் இவர் நூறு கொலை செய்தாலும் அல்லாஹுடைய பாதையில் வந்தவர் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் சொன்னார்கள் இல்லை இவர் நூறு கொலைகளை செய்திருக்கிறார் இவரை இவர் பாவிதான் என்று இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் ஒரு ஒரு நீதிபதியாக இறைவன் இன்னொரு மலக்கை அனுப்புகிறான் அவர் தீர்ப்பு சொல்கிறார் கடந்து வந்த பாதையை அளந்து பாருங்கள் பாவிகளுடைய ஊருக்கு நெருக்கமாக இருந்தால் பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் இருந்தால் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் எடுத்துச் செல்லுங்கள் அளந்து பார்க்கிறார்கள் நல்லவர்களுடைய ஊருக்கு அருகாமையில் இருக்கிறது அவருடைய உயிரை கைப்பற்றிச் செல்கிறார்கள் நல்ல மலக்குகள் நல்லவர்களுடைய உயிர்களை கைப்பற்றக்கூடிய வழக்குகள் ஆனால் உண்மையில் நடந்தது என்ன தெரியுமா உண்மையில் அவர் கடந்து வந்த தூரம் பாவிகளுடைய ஊருக்கு தான் அருகாமையில் இருந்தது இயற்கையின் அமைப்பை முழுவதுமாக மாற்றப்படுகிறது ஒரு நூறு கொலை செய்த மனிதனுக்கு ஏன் மாற்றியவன் யார் பூமியின் அமைப்பை யார் மாற்ற முடியும் அல்ல இறைவன் மாற்றுகிறான் ஏன் இவன் நூறு நூறு கொலை செய்தாலும் திருந்த வேண்டும் என்று முயற்சி செய்து அந்த பாதையில் தன்னுடைய பயணத்தை துவங்கி விட்டான் போதும் அல்லாவுக்கு அது போதும் அதனால் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வழக்குகளை அல்லாஹ் அந்த உயிரை கைப்பற்ற வைத்தான் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சொல்கிறான் முயற்சி செய்தால் முயற்சி செய்து கொண்டே இரு அல்லாஹ் உனக்கு பலனை கொடுக்க மாட்டான் என்று சொல்லவில்லை நீ முயற்சி செய்தால் பலனை எதிர்பார்ப்பாய் பலனை அடைந்தே தீருவாய் எதில் நீ முயற்சி செய்தாலும் ஒரு நல்ல மதிப்பெண்ணை உன்னுடைய கல்வியில் நீ பெற வேண்டும் என்று முயற்சி செய்கிறாய் அதற்காக தியாகம் செய்கிறாய் இறைவன் அதை அடைவதற்கு உனக்கு உதவி செய்தே தீருவான் ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை செய்ய வேண்டும் வேண்டும் என்று முயற்சி செய்கிறாய் போராடுகிறாய் உண்மையில் உன்னுடைய முயற்சி உண்மை என்றால் அதற்குரிய தயாரிப்புகளோடு நீ சென்றால் அந்த முயற்சியில் இறைவன் உனக்கு உதவி செய்வான் எதிலும் முயற்சி இருந்தால் இறைவன் பலனை கொடுக்காமல் இருப்பதில்லை என்பதை அல்லாஹ் இந்த வசனத்தில் எமக்கு தெளிவுபடுத்துகிறான் அல்லாஹ் மேலும் கூறுகிறான் எம்முடைய வழியில் யார் போராடுகிறார்களோ முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா வழிகளும் திறக்கப்படும் வைன் அல்லாஹ் அல மஹல் மஹிஷினி அல்லாஹுடைய தூத சொல்லல்லாஹு அலகியவர் செல்லச் சொன்னார்கள் இந்த பூமியில் எந்த ஒரு நோயும் இல்லை அதற்குரிய மருந்தை அல்லாஹ் தொடுக்காமல் அறிஞர்கள் இந்த ஹதீதைக் கொண்டு விளக்கம் சொன்னார்கள் இதுதான் உலக வாழ்வு உலகத்தில் ஒரு பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டால் அதனுடைய தீர்வு இருந்தே தீரும் தீர்வை தேடும் தேடுவதில் முயற்சி செய்யாமல் அப்படியே இருந்தால் அந்த பிரச்சனை தான் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும் அதை விட்டு நீங்கள் கிளம்பி வெளியே செல்ல வேண்டும் என்றால் பிரச்சனையை மறந்து அடுத்ததை நோக்கி நீங்கள் சென்றே ஆக வேண்டும் ஒரு தவறை செய்கிறீர்கள் என்றால் ஒரு தவறை செய்து விட்டீர்கள் அதை தவறு செய்த நாளை மீண்டும் திருப்பி சரி செய்ய முடியுமா முடியாது அடுத்த ஒரு நாள் ஏற்பட்டு விட்டது பழைய தவறையை எடுத்துக்கொண்டு அவர் அடுத்த நாளை கழித்தால் அந்த நாளும் அந்த தவறானதுதான் தவறானதுதான் அவருக்கு கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் அவர்களை சூழ்ந்திருக்கிறது ஆனால் எல்லா பிரச்சனைகளையும் அவர்கள் கையாண்ட முறையை நாம் அறிந்து கொண்டால் நம்முடைய வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி கடப்பது என்பதை அறிந்து கொள்ளலாம் சொல்லு அல்லாஹுடைய இறை தூதர் அவர்கள் யார் அல்லாஹுவின் தூதர் அல்லாஹுவால் ஹபீபாக அனுப்பப்பட்ட இந்த உலக படைப்பிலேயே சிறந்தவர்கள் அவரை போன்ற ஒரு படைப்பை அல்லாஹ் இந்த பூமியில் படைக்கவில்லை அவர்களுக்கு பின்னாலும் அவர்களுக்கு முன்னாலும் அப்படிப்பட்ட இறை அவருடைய வாழ்வில் சிரமம் இல்லையா அவருடைய வாழ்வில் கஷ்டம் இல்லையா பிறக்கும்பொழுதே பொழுதே கஷ்டத்தோடு தான் பிறந்தார் ஏன் பிறக்கும் பொழுது அவர்களுக்கு தந்தை கிடையாது ஒரு அனாதையாக ஒரு அனாதையின் குழந்தையாக பிறக்கிறார் தாய் சில ஆண்டுகளில் தாயும் மரணிக்கிறார்கள் தாய் தந்தை சிறிய வயதில் மரணித்தவர்களுடைய சிரமத்தை அவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள் பொறுப்பெடுக்கிறார்கள் பாட்டனார்கள் அடுத்தடுத்து அவர்களும் மரணிக்கிறார்கள் தன் வாழ்வில் முதல் முதலாக தன்னுடைய தான் கொண்டு வந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு உங்களை இறைவன் ஒருபோதும் கைவிட மாட்டான் நீங்கள் செய்கின்ற நன்மைக்கு என்று அவர்களுக்கு ஆணுதலாக நபித்துவத்தை முதல் முதலாக ஏற்றுக்கொண்ட பெண்களில் ஒருவர் அவர்களுடைய விருப்பத்திற்குரிய ஆதரவும் சில ஆண்டுகளில் சென்று விடுகிறது தந்தையும் இல்லை தாயும் இல்லை தனக்கு உறுதுணையாக இருந்த மனைவியும் இல்லை தன்னுடைய குடும்பத்தில் பெரும்பான்மையானவர்களுடைய மரணம் தான் எந்த குடும்பத்தில் பிறந்தாரோ அந்த குடும்பத்திலேயே எதிர்ப்பு அவரை கொலை செய்வதற்கு அவர்களுடைய குடும்பமே துணிகிறது அவர்களுக்கு பல திருமணங்கள் நடக்கிறது பல குழந்தைகள் பிறக்கிறார்கள் பிறக்கின்ற எல்லா ஆண் குழந்தைகளும் உடனடியாக மரணம் அவர்களுடைய மரணத்திற்கு முன்னதாகவே அவர்களுக்கு பிறந்த எல்லா பெண் குழந்தைகளும் மரணம் வைத்தவிரிவர் ஒரு தந்தைக்கு ஒரு குழந்தையின் இழப்பை தாங்க முடியாது வாழ்க்கை முழுக்க நினைத்துக் கொண்டிருப்பார் இப்படி எல்லா சோதனைகளையும் சூழ்ந்த ஒரு நபி இந்த உலக